அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சேலம் மாநகராட்சி ஒன்பதாவது கோட்டம் ஏபிசி சென்டர் அங்கே இருக்கோம். நாய்கள் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. கடந்த ஒரு எட்டு மாத காலமாக நம்ம சேலம் மாநகராட்சியில் ஒரு சில காரணங்களுக்காக தடைபட்டு போனது. அதனால் நாய்கள் அதிகமானது. நாய்கள் பற்றிய பேச்சுக்கள் அதிகமாக பேச ஆரம்பித்தாங்க. இந்த நாய்களுக்கான ஆதரவு தெரிவித்து ஒரு ஒரு சாராரம், அவர்களுக்கு என்ன நடக்குதுன்னு பிரச்சனை தெரியாமல் ஒரு சாராரம் ரேலி அது மாதிரிலாம் பண்ணி அவங்களுக்கு இருக்கிற அந்த சுச்சுவேஷன் புரியாமல் பண்ணாங்க. அதன் அடிப்படையில் பல போராட்டங்களுக்கு அப்புறம் நானும் மாநகராட்சி மன்றத்தில் பல முறை எடுத்துரைத்தேன். இந்த நாய்களால் ஏற்படும் சிக்கல்கள், நாய்கள் இனப்பெருக்கம் செய்வதை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது. ஒரு ஒன்பது மாதம் பின்னாடி இன்னைக்கிலிருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு உள்ள ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாங்க அதை பார்ப்போம். இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நாய் கட்டுப்பாடுனா மட்டுமே இதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியும். தெருநாய்க்கள்லாம் அதிகமாக வர்றதுக்கு காரணம் இந்த இனப்பெருக்கத்தை பண்ணாமல் இருக்கிறது தான். சார், இன்னைக்கு எத்தனை நாய் பண்றீங்க? ஜெகனே, எத்தனை நாய்க்குன்னு இன்னைக்கு? இன்னைக்கு இருபதா? இருபது நாய்கள் இன்னைக்கு பண்றாங்க. ம். இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்றீங்க ஒரு எட்டு மாசத்துக்கு அப்புறம். மேடம் உள்ள இருக்காங்களா? உள்ள நடந்துட்டு இருக்கா? இதான் சென்டரு. மேடம் வந்திருக்காங்க. இப்போ ஸ்டார்ட் பண்றாங்க. இப்போ தான் முதல் நாய் ஸ்டார்ட் பண்றீங்க மேடம், இல்லையா? இன்னைக்கு எத்தனை நாய் பண்றீங்க?
சார், நேற்றுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் டாக்ஸ் பிடிச்சிருக்கோம் சார். இன்னைக்கு அது எவ்வளோ முடியும்? Around twenty dogs
After eight months இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்றோம்.
after eight months sir.
ஒரு வகையில் இது ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா இனப்பெருக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் நம்ம சேலம் மாநகரத்தில் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு எட்டு மாசம் அளவுல தொடர்ந்து நடந்திருந்தாக்கா கிட்டத்தட்ட எத்தனை நாய் மேடம் நம்ம இந்த மாதிரி கட்டுப்படுத்திருக்கலாம்,
நம்ம five thousand to six thousand dogs நம்ம பண்ணியிருக்கலாம் சார்.
பண்ணிருக்கலாம்,
ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு நாய் அஞ்சு குட்டி போடும் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஐயாயிரம் நாய் இருபத்தஞ்சாயிரம் குட்டி போட்டிருக்கோம் ஆல்ரெடி.
போடும் ஆல்ரெடி.
அந்த அந்த நாய் அந்த நாய்கள் வந்து அடுத்த ஆறு மாசத்துக்கு திருப்பி பருவத்துக்கு வந்து குட்டி போட வேண்டிய, அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு மாசம் போகும்போது நம்ம வந்து டூ டைம்ஸ் குட்டி போடுற அளவுக்கு டாக்ஸ்.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் நாய்களை வளர்த்து விட்டோம் இந்த எட்டு மாசம் அளவுல இருக்கிற தனி ஒரு தனிப்பட்ட பிரச்சனையினால. ஓகே மேடம், ஸ்டார்ட் பண்ணுங்க பண்ணுங்க.
Thank you, thank you so much sir.
Will support.
Thank you.
Corporation உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவி பண்ணோம். பார்த்துக்கலாம். Thank you thank you thank you thank you. நாய்கள் வளர்ப்போரும் கொஞ்சம் கண்ட்ரோலாக பார்த்துக்கோங்க. நீங்கள் நாங்கள் வளர்க்குற நாய் அப்படின்றாங்க. ஒரு சில குழந்தைகளை வளர்க்குற நாயே கடிக்கிற நிகழ்வுலாம் ஏற்பட்டிருக்கு. தயவு செய்து இதுலேருந்து நம்ம விடுபடணும். சில நேரங்களில் இந்த புண்ணுப்பட்ட இடத்தெல்லாம் நாய்கள் நக்கினா கூட இந்த ரேபிஸ் நோயெல்லாம் தாக்குது இல்லையா? அதெல்லாம் இருக்குது. இந்த பிரச்சனை நிறையா இருக்குது. நாய் வளர்க்கறதுல நாங்களாம் எதிரானவர்கள்லாம் கிடையாது. தயவு செய்து அதற்கான வரமுறைகள் இருக்குது. அதை பின்பற்றி பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் பார்த்துக்கணும்னு தான் மன்றாடி கேட்டுக்கிறோம். நன்றி.